அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக கேட்கக்கூடியவங்களாகவும் தேடக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூனுஸ் 10 பாகம் 11 வசனம் 15. மேலும் அவர்கள் மீது நம்முடைய தெளிவான வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் மறுமையில் நம்முடைய சந்திப்பை அதன் மூலம் ஏற்படும் தண்டனையை பயப்படாத இவர்கள் இதல்லாத வேறொரு குர்ஆனை நீர் கொண்டு வாரும் அல்லது நாங்கள் விரும்புகிறவாறு இதனை மாற்றிவிடும் என்று கூறுகின்றனர். அதற்கு நீங்கள் விரும்பியவாறு நான் என் புறத்திலிருந்து இதனை மாற்றிவிட எனக்கு எவ்வித உரிமையும் இல்லை. எனக்கு அறிவிக்கப்படுவதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்றுவதில்லை. என்னுடைய இரட்சகனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளுடைய வேதனையை நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என்று நபியே நீர் கூறுவீராக. 16. அல்லாஹ் நாடியிருந்தால் நான் இதனை உங்களுக்கு ஓதி காண்பித்திருக்க மாட்டேன். இதனை உங்களுக்கு அவன் அறிவித்திருக்கவும் மாட்டான். இதனை உங்களுக்கு அவன் அறிவித்திருக்கவும் மாட்டான். ஆகவே நிச்சயமாக நான் இதற்கு முன்னரும் நீண்ட காலம் உங்களுடன் திட்டமாக தங்கியிருக்கின்றேன். ஆகவே இதை நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாதா என்று நபியே நீர் கூறுவீராக. 17. ஆகவே அல்லாஹ்வின் மீது பொய்யை கற்பனை செய்பவனை விட அல்லது அவனுடைய வசனங்களை பொய்யாக்குபவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார்? நிச்சயமாக குற்றவாளிகள் வெற்றியடைய மாட்டார்கள். 18. மேலும் அல்லாஹ்வை அன்றி தங்களுக்கு இடர் அளிக்காதவற்றை இன்னும் தங்களுக்கு பலன் அளிக்காதவற்றை அவர்கள் வணங்குகிறார்கள். இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு பரிந்துரையாளர்கள் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். ஆகவே நபியே நீர் அவர்களிடம் வானங்களிலோ பூமியிலோ அல்லாஹ்வுக்கு தெரியாதவைகளை நீங்கள் அவனுக்கு அறிவிக்கின்றீர்களா? அவனே யாவையும் நன்கறிந்தவன், அவன் மிக பரிசுத்தமானவன். அவர்கள் இணை வைப்பவைகளை விட்டும் உயர்வடைந்து விட்டான் என்று கூறுவீராக. 19. மேலும் மனிதர்கள் தொடக்கத்தில் ஒரே சமுதாயத்தினராகவே தவிர இருக்கவில்லை. பின்னரே அவர்கள் பிரிந்து மாறுபட்டு விட்டனர். மேலும் ஒவ்வொரு காரியத்திற்கும் தவணை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்று உமது இரட்சகனின் வாக்கு முந்தியிருக்காவிடில் அவர்கள் எதில் மாறுபட்டு இருக்கின்றனரோ அதை பற்றி அவர்களிடையே முடிவு செய்யப்பட்டிருக்கும். 20.
20. மேலும் முன்பிருந்த நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டவாறு ஏதோர் அத்தாட்சி அல்லாஹ்வின் தூதராகிய அவர் மீது அவருடைய இரட்சகனிடமிருந்து இறக்கப்பட்டிருக்க வேண்டாமா என்றும் அவர்கள் கூறுகின்றனர். அதற்கு மறைவானவைகள் அல்லாஹ்விற்கே உரியனர். ஆகவே நீங்கள் எதிர்பார்த்திருங்கள், நிச்சயமாக நான் உங்களுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்போரில் இருக்கின்றேன் என்று நபியே நீர் கூறுவீராக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துரு அல்லாஹ். உலக முஸ்லிம்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துரு ரஹ்மானே. பைத்துல் முகத்தஸை எங்களிடம் மீட்டு கொடுத்து விடு அல்லாஹ். எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ அவரின் ஹலாலான ஹாஜத்துகளெல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். இந்த சிறிய துவாவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளு அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.